வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ eden falls Resortல இருக்கோம். ரிசார்ட்டோட லொக்கேஷன் டீட்டெயில்ஸ் எல்லாம் முதல் வீடியோவில் இருக்கு. வீடியோ லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். ரிசார்ட்டோட இண்டோஸ் சுற்றி பார்த்துட்டு நாம் இப்போ ரூம்ஸுக்கு போகிறோம். இண்டோஸ் ரொம்ப அழகாக இருந்து வாங்க நம்ம இனி ரூமை போய் பார்க்கலாம்.
மஸ்து மஸ்து இடம் மஸ்து பாருங்க.
அப்படியே உள்ள போய் பார்த்துட்டு சூப்பரா இருக்குல்ல?
எல்லாரும் ஒரு அஞ்சு ரூபாய்க்கு ஒரு தம்மு வாங்கிட்டு அஞ்சு ரூபா இல்லை பத்து ரூபா வாங்கி அடிச்சுட்டு போகணும். அதுக்கு உள்ள வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணணும்.
இதுதான்
இதான் காலம்.
ரெஸ்டாரண்ட். ஏதோ வீடு வாங்கின மாதிரி. சரி, இதுதான் நம்ம ரூமு.
நாங்க இனி போய் ரெஸ்ட் எடுக்க போறோம்.
சரி வாங்க, டேய் பக்கத்துல கொண்டா, பக்கத்துல கொண்டா, பக்கத்துல கொண்டா, ஜெஃப்ரன் பக்கத்துல கொண்டா.
யாராவது வந்த உடனே மோட்டர் ஆன் பண்ணிவிடு. வா வா வா, பக்கத்துல பக்கத்துல.
அதாவது
ஓ, நீ கொஞ்சம் பேக்ல எங்களெல்லாம் தெரியும் திரும்பி எது?
அப்படியே க்ளோஸ் திரும்பி போட்டாச்சு.
வாவ் வாவ், லைட்டை போடுங்க.
உள்ள சுத்தம் போவோம்.
டேய்,
அர்ஜென்ட்டா தொடங்கல.
அவன் கக்கூசு தான் முதல்ல போகணும்.
ரூம்ல என்னெல்லாம் ஸ்பெஷாலிட்டி இருக்குன்னு அப்படியே ஜோபன் எக்ஸ்பிளைன் பண்ணுவான். இது வந்து இன்னொரு வாசல்,
இது வந்து கர்டைன், இது இன்னொரு வாசல்.
கர்டன்.
உள்ளன்னு சொல்ல தெரியும்.
ஓப்பன் பண்ணுவோம். அப்படி போனா போய்
அப்படி போனாலும் அது இடம் தான்.
அப்படி போனா அப்படியே இறங்கி போகலாம்.
ம் தொடங்கட்டு.
ஃபர்ஸ்ட் ஏசி இருக்கு, வேணவங்க இடுங்க, இல்லைன்னா ஃபேன் இருக்கு, பீரோ இருக்கு.
ஃபேன் இருக்கு,
உங்களுக்கு துணியை கொண்டு வந்தா துணி வைக்க பீரோ இருக்கு. பீரோல ஹேங்கர் இருக்கு. சட்டை என்ன அயன் பண்ணி சட்டை கொண்டு வந்தா அதுல போட ஹேங்கர் இருக்கு.
செக் அவுட்
அடுத்து பாருங்க பாத்ரூமுக்குள்ள பாத்ரூம் ஆ ஹீட்டர் இருக்கு, ஷவர் இருக்கு, நல்ல ஒரு வாஷிங் மிஷின் இருக்கு.
உள்ள ஹீட்டர் இருக்கான், பாத்ரூம் டூர்
அடுத்து நல்ல ஒரு டாய்லெட் இருக்கு, குளிக்க நல்லது.
வேணா குளிக்குமா அப்படியே வெளியே பார்த்துட்டே குளிக்கலாம்.
குளிக்கலாம்.
இயற்கையில
முகம் பார்த்து பார்த்து உறங்கலாம்.
உறங்கும் போது கொஞ்சம் பார்க்கணும் மாட்டேன்.
ஏசப்பா,
இன்னும் என்னதான் வெளியில வருது.
சுகம். ஸோ வெக்கேஷனை ஸ்பெண்ட் பண்ண நல்ல இடம்.
நல்ல இடம், பைசா மட்டும் வேணும்.
பைசா மட்டும் வேணும்.
ஆனா எங்களுக்கு
சிம்பிளாக ஒரு ஒன் லேக் இருந்தா
சொல்ல வண்டி நீ இல்லைங்க தான்.
ஐயோ,
இது பேமெண்ட் டீட்டெயில்ஸ் அவன்கிட்ட கேட்டு
பேமெண்ட் டீட்டெயில்ஸ் கால் பண்ணால் போதும், கீழே நம்பர் கொடுக்குறோம்.
ஓ
அது எங்களை சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி நூறு வியூஸ் வாங்கி தரவங்களுக்கு டிஸ்கவுண்ட் உண்டு.
மட்டும் இல்லை, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைபர்னா சேனல் நேம் சொன்னால் போதும், அவங்களுக்கு டிஸ்கவுண்ட் உண்டு.
ம் ஒரு டிஸ்கவுண்ட்.
மண்ணு
அப்படியே அந்த இதை ஓப்பன் பண்ண அந்த வியூவை காமிப்போம்.
கதவை
வாவ், அப்படியே
திறந்து வெளியே வந்தா
பாருங்க வியூ பாருங்க.
வியூ பாயிண்ட் வேற லெவல்.
இப்படி ஒரு ஷாருக்கு
சரி,
சைல சைலண்டா எந்த ஒரு
அந்த ஃப்ரண்ட்ல உள்ள ரூம் எல்லாம் எடுக்கிறத விட இந்த ரூம் எடுக்கிறது
ஆமாம்,
பொல்யூஷனும் இல்லாம தரமான பிளேஸ்.
நல்லது
ஒன் டே சூப்பராக என்ஜாய் பண்ணிட்டு போகலாம்.
வந்தா அவர்
அப்படியே அங்கே ரெஸ்ட் எடுக்கணும்னா உட்காந்து.
இவ்வளோ ரப்பர் இருந்தும் ஒரு கொசு கடி கூட இல்லை.
ஆமா இல்ல வந்தா ஒன் டேல எல்லாம் முடியாது.
வாவ்,
ம் இதெல்லாம் மண்ணா அப்போ?
மண்ணு மண்ணு அப்போ கூலிங்கா இருக்கும்.
ம் சூப்பரான இது மேலே உள்ள கூலிங்காக இருக்கிறதுக்காக சூப்பராக டிசைன் பண்ணியிருக்காங்க.
ஆமா, அதுக்கு தான் அதான் அந்த கூலிங் தான் உள்ள வரும். ஸோ மக்களை நாங்கள் வெளில போக போறோம். வெளில போய் கொஞ்ச நேரம்
ஏய், கரெக்டான சைடில் ஆக்கு.
காத்து வாங்க போறோம்.
எங்க அண்ணனை கதவு கூட திறக்க தெரியல.
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், எல்லாம் ஆனாவும் அப்படியே வந்தாச்சு.
இல்ல ஆனா தான் பார்த்தேன். ஆனா
சேரை தூக்கி போட்டு எனக்கு இந்த சேரு.
ஓ my God,
இப்போ நம்ம டீ குடிக்க போகிறோம்.
ஆமா ஆமா ஆமா, அங்க வச்சு ஆ இப்போ
இதுடா
ம் வா,
வைத்து ஆ ஆவி எல்லாம் பறக்குது.
தூக்கி ஊற்றுங்க சார்.
தூக்கி
ம், ஆ.
தூக்காத அவங்க சொல்லுவானோ.
ஒரு பேச்சுக்கு சொன்னா
டீ மாஸ்டர் டீயை கீழே கொட்டிட்டாரு. மாஸ்டர் ஃபேஸை காட்ட முடியல. வா, இனி நம்ம அப்படியே மாஸ்டர் காட்டுவோம்.
சரி ஓகே,
டீ எடுத்து குடிக்க போகிறோம். அடுத்து டீ கேஸ் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு ஜோமன் சொல்லுவார்.
பிடி இல்லாத கப்பு
நல்லா இருக்கு, அருமையா இருக்கு.
சூப்பராக
இஞ்சி ஏலக்காய் எல்லாம் போட்டு
மாஸ்டர் வந்தா அதிமதுரம்
எனக்கு கண்டதை போட்டு.
எல்லாம் போட்டு சூப்பரா இருக்கு.
அப்படின்னு சொல்லுவோம்.
ஆமா, அப்போ நாங்கள் அங்கே போகிறோம். வா
ஸோ அடுத்ததாக நாங்கள் அப்படியே ரூம்ல இருந்து ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணிட்டு
இதை போட்டு போ. இங்க வா, அங்க திருப்படாது நடக்கல.
குளிக்க போகிறோம்.
போகலாம். அப்படியே கீழே மண் இதுதான் செருப்பு வேண்டாம்டா, புல்லு வழி நடந்து போகலாம்.
அங்கே தெரியுது பார்த்தீங்களா? ஜூம் பண்ணி காமிக்கிறேன். அந்த இடம் தான்.
வா.
பக்கத்தில் போகும்போது இன்னும் பண்ணிட்டா தெரியும்.
விக்கி வா.
விக்கி நக்கி எல்லாம் வா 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 வா.
பாதை எந்த பக்கம் கிடக்கு? நம்ம பாதை.
ஆமாம், பாதை மாதிரியே
லைட் லைட் எல்லாம் சொல்லுங்க.
நைட் ஆனால் லைட்டு போடுவேன்ட்டு. ஆனால் அந்த ரூமு அழகா இருக்கும் கேட்டியா?
அந்த ரூம் ஒன்னு ரெண்டு மூணு நாலு ரூம் இருக்கு, அஞ்சு ரூம் இருக்கு.
ரூம் எல்லாம் காட்டி விடுவோம்.
இது வந்துட்டு நீங்கள் ஃபேமிலி வந்தீங்கன்னா இங்கே தங்கலாம் ஒரு இடத்துல.
பேச்சுலர் பார்ட்டிக்கு அந்த இருக்கு, அந்த ரூம் பெஸ்ட் ரூம்.
ஆமாம், அந்த இருக்கு Best room. இப்போ கடைசியாக அந்த ரூமு நல்லா இருக்கு.
எல்லா ரூமும் ரொம்ப செப்பரேட் செப்பரேட்டா தனித்தனி ஃபேமிலிக்கு.
ஆமாம், சூப்பராக இருக்கு.
ஒரு மூணு மூணு ஃபேமிலி தனித்தனியா வந்தாங்கன்னா அவங்க சேர்ந்து வந்தாங்கன்னா அவங்க தனித்தனியா இருக்கு.
ஸோ ஸ்பீடாக போங்கடே.
கூட போன வெள்ளத்துல இறங்குவோம். வெள்ளத்துல இறங்க ஆரம்பிக்கும்.
அப்படி ஒரு இங்க
வந்தாச்சு வந்தாச்சு வந்தாச்சு, ஆற்று பக்கம் வந்தாச்சு.
இங்க எங்கேயும் போவோம்.
பார்ப்போம்.
நான் அங்கே இல்லை, எங்க விட்டுருங்க.
ஸோ இதுதான் மக்களே, அப்படியே ஆர்டிஃபிஷியலாக பில்டு பண்ண ஒரு ஸ்விம்மிங் பூல் மாதிரியே இருக்கும். அந்த அளவுக்கு சேஃபு, பக்காவாக இருக்குது பிளேஸு.
நீச்சல் தெரியுமோ?
லே விக்னேஷ், இங்க இறங்குவோமா அங்க இறங்குவோமா?
உங்களுக்கு நீச்சல் தெரியாட்டியும் இந்த இடம் சேஃபு தான், ஆழம் கம்மி தான் இருக்குது.
ஆழம் கம்மி தான் இருக்கு. அங்கேயா இங்கேயா?
நீங்கள் இறங்கினா தாண்டி அடுத்த வீடியோ மூவ் ஆகும்.
அதான் ஃபர்ஸ்ட் பிஜிரன் இறங்கட்டு.
எங்க இறங்கலாம்?
ஆள இல்லாத தெரியும், நீங்க தெரியாது.
இறங்கி தெரியாது.
மக்கள் இங்கே எங்கேயுமே ஆழம் இல்லடே. இந்தா தெரியுது இல்லை டெப்த்து, அவ்வளோதான்.
அவ்வளவுதான். பிஜிரன் ஃபர்ஸ்ட் இறங்க, அதுக்கடுத்து நாங்க எல்லாம் ஃபர்ஸ்ட் போகிறோம்.
சரி, எல்லாத்துலயும் முதல்ல நம்ம தான் இறங்கணும் போல.
சரி வந்தாச்சு, இறங்கக்குன்னு ஆயிரம் ஆரோக்கியம். சரி ஓகே, சரக்கு ஒன்றும் செய்யாது.
கறக்குதா?
சரி போ, வாங்க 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 வாங்க,
அப்படியே இந்த வழியா எல்லாம் ஒன்னொன்னு இறங்கி
விக்னேஷ், இந்த வெள்ளம் பார்த்தா எங்க நம்ம
ஸ்பீடா போ.
நீங்க ஒண்ணும் தெரியாது.
ஆழம் இல்லைன்னு அங்க ஓமம் கலங்காது.
தண்ணி ஜில்லுன்னு இருக்குன்னு சொல்றாங்க.
உனக்கு
டவல் அங்க போடு. டேய், அது காற்று எடுத்தா பறந்து போகும்.
லாஸ்ட்
தண்ணி நல்லா ஜில்லுன்னு சூப்பரா இருக்கு.
போ போ போ.
அனகொண்டா படத்துல வர சீனு போல இருக்கு.
ஆமா,
இங்க எந்த இடமே ஆழமே இல்லை. எல்லாருக்கும் ஃபேமிலியா வந்தா குளிக்கிறதுக்கு பிரைவேட்டா நின்று குளிக்கலாம்.
இங்க இப்போ குளிக்கலாம், எல்லாம் எல்லாம் பண்ணலாம். ஒரு தள்ளு தள்ள விட்டா சாடி நீந்தி போடா.
ஏ, இங்க இந்த அளவு தண்ணி இருக்கு.
ஆ அப்போ ஓகே, அந்த இடத்துல நின்று குளிங்க.
வானா
ஜோசா நீந்து இல்லை நீ
அவனுக்கு தெரியும் நம்ம ட்ரைனிங்.
கண்ணாடி வேற இல்ல.
நீந்தி போ, நீந்தி போ.
தெரியுமா?
ஏ, அங்க நடக்கல, இங்கதான் நின்னோம். நீந்தணும்னா இந்த இடத்துல இங்கேயும் நடக்கலாம்.
விக்கி போற.
டேய் விக்கிய தூக்குடே. டேய் ஆழமான இடத்துக்கு போங்க.
சூப்பரா இருக்கு, வேற லெவல்ல இருக்கு. இன்னொருத்தர் குளிக்க
ஏய் என்ன சாப்பிடல.
வா வா வா, பாடி பில்டர்ஸ் பாடி ஃபிட்னஸ்.
எங்க ஜிம்ல பேர் என்ன? என்ன காட்டினா அடுத்து ஜிம்ல யாரும் வர மாட்டோம்.
வரும் வரும். அங்க பாரு, ஒருத்தன் முங்கி போயிடான். சும்மா போகுது. ஓ போட்டோம்.
ஸோ ஏகப்பட்ட இடம் இருக்குது. இப்போ அங்கேருந்து அப்படியே குளிச்சுக்கிட்டு இப்படியே கொஞ்சம் மேலே வந்தாச்சுன்னா
தண்ணி பிரஷர் ரொம்ப அதிகமா இருக்கு. ஏய் தம்பி, உனக்கு வாரு. வா
செம்ம குளிர்ச்சியான பிளேஸ். அங்கே இல்லை
ஏ நோ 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 நோ, இது உயிர் சம்பந்தமானது, உயிர் சம்பந்தமானது. விடு விடு விடு, காலி அடிபடு, காலி அடி.
ஆ ஆனா என்னையும் கூட என்னையும் கூட
அம்மா ஒண்ணு போகுது, இன்னொன்னு வருது.
இவ்வளோ பயந்தா எப்படி டேய்?
இல்ல பாரு,
நீ இப்படி நீங்க இறங்க இப்படி சாடு, அதில் எடுத்து சாடு.
ஐயோ அம்மே, சேக்காம அப்படி எடுத்துட்டே இரு.
டேய் அஜிக்குட்டா எங்க போக போற?
அந்த உடம்பே கொண்டு போகுது, அப்ப என்ன கொண்டு போவாதா?
ஒன்னும் ஆகாம அங்கே தானே போவோம். ஆமா
அது மண்ணா?
நான் எதிர் நீச்சல் அடிக்க போறேன்.
மண்ணுதான். என்ன நீ இங்க எங்க எடுத்து சாடு?
ஏய் ஜோபினை தூக்கி அந்த பக்கம் கொண்டு போகணுமா?
நான் வரல. நீ எங்க எடுத்து சாடு?
என்ன சாட போற? நடந்து வா.
வீனஸ் இப்படி யாரும் கை தாருவா இல்ல
வா, அப்ப இங்க வா, கிட்ட வா. அண்ணா இந்த சைடு வா,
ஏய் சும்மா நடந்து வாடா, அதுல ஆழம் இல்ல.
இதுக்கு ஏன் இவ்வளோ பேடிச்சியாங்க?
இங்க ஆனா இருக்கு, கொஞ்சம் ஆனா இருக்கு.
ஏய் நீ கீழே வந்து
நீ கொஞ்சம் பிடிச்சா தாடி வெளியே வருது.
ஏ அஜிக்குட்டா இவன் ஏன் தேவையில்லாம பயப்படியா?
பயப்படுதான். நல்ல நீச்சல் தெரிஞ்ச ஸ்விம்மிங் வீரர், நீச்சல் வீரர்.
டேய் அது இல்ல, இல்ல தண்ணி அடிச்சுட்டு போனாலும் அங்க இங்க போய் நிக்கும்.
ஓ இங்க எங்க நிக்கு பாறையில அடிபட்டு எல்லா இடத்துலயும் பாறை, எல்லா இடத்துலயும் பாறை இருக்கு. ஜோபனு சொல்லு, வரவங்க பாதுகாப்பா ஒரே இடத்துல.
ஆமா ஆமா, அதாவது கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்க வேண்டும். வேற இடத்துல நிறைய பாறை எல்லாம் உண்டு. ஆனா சேஃப் தான். நம்ம கொஞ்சம் கவனமா இருந்தா ஆல் ஓகே.
ஐயா ஐயா ஓகே.
ஓகே, எங்க போற டேய்? பிரேம விட்டு வெளியில போகாத.
அண்ணா இங்க ஒரு சாட்டு சாட்டா அண்ணா அண்ணா நாங்க போயிட்டு போறோம்.
ஓ சாடு சாடு சாடு.
ஆ சாட்டு சாட்டு.
சாட்டம் சார்லியா?
ஆ
அடுத்து எங்க எங்க நில்லு. அவ்வளோ கரெக்ட். யாரா இவன்?
பேக் ஏதாவது அடிபட்டா
ஆழமே இல்ல இடத்துல சாடிட்டு இருக்கு. அங்க போய் சாடு, அங்க போய் சாடு. அப்படி இந்த தண்ணி எவ்வளவு கிளியரா இருக்குன்னு.
மால்ஸ்ல இருக்கிற மாதிரியே நம்ம resort லையும் ஃபிஷ் ஸ்பா இருக்கு. இது ரொம்ப நேச்சுரலான ஃபிஷ் ஸ்பா, ரொம்ப சூப்பரா இருக்கு. இங்க வந்து நீங்க சும்மாவே உட்கார்ந்தா போதும், ரொம்ப அழகா இருக்கும்.
நான் ஸ்டெடி இல்ல. ஆ சரி சரி ஐம்பது.
எத்தனை கிலோ? ஐம்பதா?
ஓ ஓ
உண்மையாட்டா? நானே ஐம்பத்தேழு.
டேய் வீடு சாவுல தூக்கி சாவு, தண்ணிக்குள்ள விழுந்து சாவு.
எங்க கிளாஸ்ல எல்லாம் எண்பது அறுபது எழுபதுன்னு இருப்பானு. நான் தான் வீக்கி.
அஜுடா நீ ஸ்டெடியா நின்னாதான் வரல நடக்கும்.
ஆ.
டேய், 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 டேய். சவுண்ட் ஒன்றும் வந்தாத, இது தவறான செயல்.
குரங்கு.
பணையம் பாத்துக்கோ ப்ளீஸ். ஏன்னா என்ன காலில் பிடிக்கும்.
Anaconda part four.
ஒரு மாதிரி ஒரு ரூல்ஸ் இட்டானே, நான் அனுப்பிடா அந்த இடம் நல்ல.
அந்த பக்கம் போய் பாரு. ஆனா சும்மா என்ன யாருக்கும் நீச்சல் தெரியாது எனக்கு. அண்ணா அதுக்கு
அனகொண்டா இருக்கா இல்ல பெரும்பாம்பு கிடப்புண்டு.
இது பெரும்பாம்பு இல்ல, இது மலைப்பாம்பு. அண்ணா இல்ல
அண்ணா டைவ் அடிக்க தெரியுமா? அடி குழப்பம் இல்லை.
எஸ் தெரியுமா? என்ன
பாறையாக்கம் பார்த்து.
நில்லு நில்லு, ஒரு ஆள் லைட்டா துணி இல்ல இல்ல இல்ல, அப்படி நில்லு.
துணியா. அப்பா
அடிப்பொலி. அത്രേ ഉള്ളു.
வாவ்.
இருக்கிறதே
குளிச்சுட்டு வந்தாச்சு. எல்லாரும் ட்ரெஸ்ஸை மாற்றி ரெஸ்ட் எடுக்கிறோம்.
ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கோம்.
ரெஸ்ட் டைம்.
சாப்பாடு எடுத்துக்கு சாப்பாடு வெயிட்டிங்.
அடுத்து
வெயிட்டிங் ஃபார் ஃபுட்.
சொல்ல resort ல வேற லெவல்ல ஒரு குளியலை போட்டாச்சு.
resort ல வேற லெவலில் ஒரு குளியலை போட்டாச்சு. இனி அடுத்த பயணத்தை நோக்கி தொடர்கிறோம்.
அடுத்து சாப்பாடு பயணம். பசியோட பசியாய் அஜுக்கிட்ட அளவு விளக்கியாய். அஜுக்கிட்ட சாப்பாடு வேண்டாம், சோறு முக்கியம்.
ப்ரோ
சோறு முக்கியம் பிகிலு. ஐயோ ஆ இங்க ஒருத்தர் ரீல்ஸ் பார்த்துட்டு இருக்காரு. நான் ஒருத்தர் ரெஸ்ட். இவர் தான் மெயின் கே ஆளு.
ஓனர்.
ஓ, resort ஓனர்.
எடுத்துதான் இருக்காரு காதல் மன்னன்.
அப்படியே குளி குளியல் போட்டுட்டு வந்து
குளியல் போட்டுட்டு இப்போ தான் வந்தோம். இனி வந்து நீ சாப்பாடு வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
சாப்பிட்டு இருந்தாச்சு நாங்கள். கூட்டுக்கறி எல்லாம் ஒன்றா வந்துட்டு இருக்கு.
ம் வீடியோ எடுக்க நீ தான் பேசணும், நாங்க இல்லை.
சரியான ஒரு மணி அளவில் மதிய சாப்பாடு.
மதிய சாப்பாடு பருப்பு கறி கொஞ்சம் மாறும்.
சாம்பார் எல்லாம்.
டைமிங் ஒரு மணி கரெக்டாக வந்து.
ம் ஊறுகாய், சாம்பார், பருப்பு, அவியல்.
அது பருப்பா?
ஆமாம், பருப்பு தான்.
சைடிஷ் எல்லாம் ஃபஸ்ட்டு நமக்கு.
அடுத்து வந்துட்டு இருக்கு, மீன் வந்துட்டு இருக்கு.
ம்.
ஃபுட் ரொம்ப சூப்பராக இருந்தது. நாங்கள் அப்படியே சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டோம். ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் எங்கள் சேனலுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.